அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் மாதம் இன்னும் ஒரு சில தினங்களில் பிறக்க போகிறதுங்க. ஒவ்வொரு மாத பிறப்பும் ஒவ்வொரு கிரக நிலைகளை பொறுத்து ஒவ்வொரு மாதமும் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் வேறுபடும் அப்படின்னு சொல்லலாம். கடந்த காலத்தை காட்டிலும் கிடைக்கக்கூடிய, அதாவது பிறக்கக்கூடிய இந்த அக்டோபர் மாதமானது எப்படிப்பட்ட பலன்களை கன்னிராசிக்காரர்களுக்கு கொடுக்க போகிறது, கிரக நிலைகளினுடைய கூட்டணி, பார்வை, சஞ்சாரம், பெயர்ச்சி இவற்றின் அடிப்படையில் கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு பிறக்க இருக்கக்கூடிய அக்டோபர் மாதம் சாதகமாயிருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துமா, மொத்தத்தில் எப்படிப்பட்ட பலன்களை அவர்கள் அனுபவிப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான பல முக்கிய தகவலை இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசி அன்பர்களே, பிறக்க இருக்கக்கூடிய இந்த அக்டோபர் மாதம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் அதிக அளவில் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். கடந்த காலத்தை காட்டிலும் இந்த காலம் உங்களுக்கு பண வரவு நீங்கள் எதிர்பார்த்ததை விடவும் அதிகரித்து காணப்படும். கடன் பிரச்சனைகளில் இருந்து முழுமையாக வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்பெறுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரம் உங்களுக்கு சுபிக்ஷத்தை வாரி வழங்க போகிறது, மகிழ்ச்சியை அள்ளித்தரப்போகிறது. உற்சாகமான மாதமாக இந்த காலம் உங்களுக்கு அமையப்பெற போகிறது. அப்படிங்கிறதுனால இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதிக அளவில் நன்மைகளை, சாதகமான நிலைகளை அடைவீங்க அப்படின்னு நான் சொல்லணும். அந்த அளவுக்கு இந்த மாதம் உங்களுக்கு அனுகூலங்களை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதுங்க. அதே மாதிரி உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் இது வரைக்கும் உங்களுக்கு காலதாமதமான பல விஷயங்கள் நன்மையில் முடிய போகிறது. உங்களுக்கான சம்பள உயர்வு, பதவி உயர்வு இவை அனைத்துமே கிடைக்கும். ஒரு சிலருக்கு நீங்கள் விரும்பிய சலுகைகள், விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். இந்த காரணத்தை பணவரவு அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால சேமிப்பில் நீங்கள் அதிக ஆர்வம் நீங்கள் செலுத்துவீங்க. சேமிப்பில் நீங்கள் அதிகமாக சேமிக்கவும் இந்த காலத்தில் முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கான திட்டமிடல் இந்த காலகட்டத்தில் இருக்கும் அப்படின்னு நான் சொல்லணும்.
குடும்பத்தில் இருக்கக்கூடிய பலதரப்பட்ட பிரச்சனைகளும் இந்த வழிபாட்டின் காரணமாக, இந்த தான தர்மங்களின் காரணமாக, தர்ப்பணம் காரணமாக அனைத்துமே விலக அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்கு. உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்துமே முழுவதுமாக விலகணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மகாலயபட்ச தினங்கள்ல உங்களுடைய பித்ருக்களை நினைவு கூர்ந்து அவர்களுக்கு தர்ப்பணங்களை முறையாக மேற்கொள்ளுங்க. அது சால சிறந்த ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். இதன் காரணமா பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பல நன்மைகள் கிடைக்கும். இழுபறியாக இருந்த விஷயங்கள் சாதகமாக கே சாதகமாக அமைய ஆரம்பிக்கும். உடல் ஆரோக்கியம் சீர்படும். அனைத்துமே லாபகரமாக நடந்து முடியும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பித்ருக்களினுடைய ஆசீர்வாதமும் அவர்களினுடைய அனுகூலங்களும் உங்களுக்கு கோடி நன்மைகளை தரவல்லது அப்படிங்கிறத நினைவில் வைத்து கொள்ளுங்க. அதனால கும்பராசி அன்பர்களே, எக்காரணத்தை கொண்டும் இந்த மகாலயபட்ச தினத்தை தவற விடாம நீங்க உங்களுடைய பித்ருக்களுக்கான வழிபாட்டை முறையாக செய்து முடித்தே ஆக வேண்டும். அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து முடிவுகளையும் சர்வ சாதாரணமாக எடுத்து விடுவீங்க. நல்லது கெட்டதை பற்றி சிந்திக்கவே மாட்டீங்க. உங்களுடைய நல்ல நேரம் எல்லாம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இருப்பினும் பிரச்சனை எதுவும் கிடையாது. ஆனால் எல்லா நேரத்திலையுமே கண்மூடித்தனமான முடிவு நல்லதாகுமா அப்படிங்கிறதையும் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். எல்லாம் நமக்கு சாதகமாக நடக்கிறது அப்படிங்கிறதுனால எடுத்தோம் கவிழ்த்தோன்னு முடிவு எடுக்கிறதையும் நீங்க தவிர்க்க வேண்டியது முக்கியம். அது நல்லது கிடையாதுங்கிறதையும் நீங்க உணர வேண்டிய தருணம். அதனால யோசிக்க வேண்டிய விஷயம் எதுவாக இருந்தாலும் வாழ்க்கை துணையிடம் ஒரு வார்த்தை கேட்பது கணவன் மனைவி ஒற்றுமையை அதிகரிக்க செய்வதுடன் பிரச்சனைகளையும் தவிர்க்க முடியும். அதே மாதிரி தொழிலில் நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு இருக்கப்பெறும். எதிர்பார்த்ததை விட கூடுதல் லாபத்தையும் எடுப்பீங்க. உற்சாகத்தோடு செயல்படுவீங்க. அதே சமயம் நிம்மதியும் சுபிக்ஷமும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகளும் கூடுதலாகவே இருக்கிறது. இது நாள் வரைக்கும் உங்களை தொடர்ந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே படிப்படியாகவே சரியாக ஆரம்பிக்கும். கடன் சுமையில இருந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளிவரவோ ஆரம்பிச்சிடுவீங்க. செலவுக்கு ஏற்ற பணம் கைக்கு வந்து சேரும். பதவி உயர்வு கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் நீங்க பெறும். பிள்ளைகளால பெருமை ஏற்படும். தொழில மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. முன்பின் தெரியாதவர்களுக்கு கடனை பொருளாக விற்பனை செய்ய வேண்டாம். அதே மாதிரி திறமையாக நீங்க செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று. எல்லா விஷயத்திலையுமே வெற்றி கிடைக்கிறது அப்படிங்கிறதுனால அலட்சியம் மேலோங்கும். கொஞ்சம் கவனமாக உஷாராகவும் இருப்பது அவசியமாகிறது. சிக்கலான விஷயங்களை தீர்க்க கொஞ்சம் சிரமப்பட வேண்டியதாகவும் இருக்கும். அதே சமயம் யாருக்காவது கஷ்டம் அப்படின்னா உடனடியாக உங்களைத்தான் தேடி ஓடி வரப்போவாங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. எந்த அளவுக்கு உங்களுடைய செல்வாக்கு உயரப்போகிறதோ அந்த அளவுக்கு பாதகமான நிலையும் நீங்க அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலையும் உருவாகலாம்.
அடுத்தவர்களுக்கு நிறைய உதவியை செய்யக்கூடிய மனப்பக்குவம் உருவாகும். அதே போல கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகி ஒன்று சேரவும் வாய்ப்புகள் இருக்கு. நீங்க செய்யக்கூடிய வேலையில சின்ன சின்ன மாற்றங்களும் ஏற்படலாம். இடமாற்றங்களும் ஒரு சிலருக்கு உருவாகலாம். சில பேருக்கு பதவி உயர்வும் கிடைக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. நல்ல மாற்றங்கள் தான். இருப்பினும் மனநிறைவோடு ஏற்றுக்கொள்ளுங்க. வியாபாரத்துல பார்ட்னர்களோடு இருந்து வந்த பிரச்சனைகள் விலகி சுமூகமான சூழ்நிலை உருவாக செய்யும் அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் கொஞ்சம் பொறுமையும் உங்களுக்கு தேவைங்க. முன் கோபத்தை குறைக்க வேண்டியது அவசியமாகிறது. வேலையிலையும் நிதானமாக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. மேலதிகாரிகளை எக்காரணத்தை கொண்டும் எதிர்த்து பேச வேண்டாம். அவசர அவசரமாக ஒரு முடிவை எடுக்கவும் வேண்டாம். குறிப்பாக இருக்கக்கூடிய வேலையை விட்டு விடாதீங்க. எதாக இருந்தாலும் சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் தேவை. பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியம். கொஞ்சம் வளைந்து நெளிந்து சென்றீங்க அப்படின்னா இருக்கக்கூடிய வேலையை தக்க வைத்துக் கொள்ளலாம். பெரியவர்களை விட்டு கொடுப்பது, வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வது, பிள்ளைகளிடம் பொறுமையாக பேசுவது போன்ற விஷயங்கள் உங்களுக்கு நல்லது செய்யும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றமும் இருக்கும். சேமிப்பும் சற்று அதிகரிக்கலாம். சொத்து சுகம் வாங்கக்கூடிய யோகங்கள் ஒரு சிலருக்கு அமைய பெறுகிறது. குடும்பத்துல முக்கியமான விஷயங்களை பேசி முடிவு எடுங்க. பிள்ளைகளுக்கு எதிர்காலத்திற்கு தேவையான நல்லதை செய்ய ஆரம்பிப்பீங்க. அதற்குரிய சேமிப்பிலையும் இறங்கவும் ஆரம்பிச்சிடுவீங்க. இருப்பினும் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனத்தோடு இருந்து கொள்ளுங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல சின்ன சின்ன டென்ஷன் வந்து தான் போகும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நிம்மதியாக இருந்தாலும் இந்த காலத்துல கொஞ்சம் ப்ரெஷரும் அதிகமாகவே இருக்கும். தொழில வழக்கத்தை விட கூடுதல் கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டியதும் அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் வீட்டில் இருந்து வந்த டென்ஷனும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கலாம். வீட்டில் இருப்பவர்களுடைய ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். நீண்ட நாள் பிரச்சனையில இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவந்தும் விடுவீங்க. புது வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல செய்தி காத்து கொண்டிருக்கிறது. கொஞ்சம் உயர் பதவியில் இருக்கிறவங்க முன் கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு கீழே பணி செய்பவர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கும் வித்தையை கற்றுக்கொள்ளுங்க. வியாபாரத்துல புதிய முடிவுகளை கொஞ்சம் யோசித்து எடுங்க. ஆழம் தெரியாமல் எந்த விஷயத்திலையுமே காலை வைக்க கூடாது. கொஞ்சம் பிஸியான காலம்தான். இருப்பினும் கொஞ்சம் திட்டமிட்டு நீங்க செயலாற்ற வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். எந்த ஒரு காரியமாக செயலாக இருந்தாலும் திட்டமிடல் அப்படிங்கிறது
ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், ஆண்கள் யாருக்குமே நேரம் இருக்காது. நீண்ட தூர பயணங்களை மேற்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். வீட்டில் ஆன்மீக வழிபாடு செய்ய வேண்டிய கட்டாயமும் ஏற்படலாம். இப்படி பிஸியான இந்த வாழ்க்கையை உங்களை கொஞ்சம் சோர்வடைய செய்யுங்க. அதே மாதிரி நேரத்திற்கு ஆரோக்கியமான உணவை சாப்பிட்டு கொள்ளுங்க. வேலையிலையும் கொஞ்சம் அலைச்சல் அதிகமாகத்தான் இருக்கும். தினமும் இரண்டு மணி நேரம் அதிகமாக வேலை பார்க்க வேண்டிய சூழ்நிலையும் அமைய பெறலாம். இருந்தாலும் உங்களுக்கான பாராட்டும் சன்மானமும் கிடைத்துவிடும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் வேண்டாம். அதே சமயம் குடும்பத்துல சந்தோஷத்திற்கு குறைவிருக்காது. ஆனாலும் குடும்ப தலைவனுக்கு நிதி நிலைமை கொஞ்சம் மோசமாக இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க வீண் செலவை குறைத்து கொண்டா இந்த காலம் ஜாலியாக இருக்கலாம். செலவை இழுத்து போட்டு கொண்டா நீங்க காலிதான். அதனால யோசித்து செயல்பட பாருங்க. தொழில ஒரு அனுசரணை எப்பொழுதுமே அவசியமான ஒன்று.